எனக்கு பல சந்தேகங்கள் மனசில் இருந்தாலும் தலைவருடைய தலைமை உரையில் பல சந்தேகங்கள் தீர்க்க தீர்ந்திருக்கு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரே கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கடவுள் என்று வாரபோது அப்போ மற்ற கிறிஸ்தவர்கள், இன்னும் சீக்கியர்கள், இன்னும் இந்துக்கள், இவங்கெல்லாம் அது ஏது கடவுள்? அப்போ எங்கள் கடவுளை வழி எங்கள் கடவுளின் கீழ் எல்லோரும் வாருங்களேன், எங்கள் தேர் எங்கள் இப்போது இவங்க சொல்லக்கூடிய பிஜேபிக்காரங்க சொல்லக்கூடிய இந்துத்துவ அடிப்படையில் எல்லோரும் கீழே வாருங்களேன் அப்படின்னு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்த பிறகு கொஞ்சம் மத உரசல் ஜாஸ்தியாக இருக்கும் செய்யுது. அது அப்படிப்பட்ட இது வரும். அப்போ அந்த தலைவர் இவருடைய உரையில் சொன்னது மாதிரி அந்த அன்பே கடவுள்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் சரிதான் என்று சொல்கிறாருல. அப்போ அன்பே கடவுள் என்கிற அடிப்படையில் ஒரு இந்த மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மேடையை நம்ம அமைக்கிறதுக்கு வேண்டிய ஒரு முயற்சியில் நம்ம இறங்குறது தான் சரிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நாராயணகுருன்னு கேரளாவில் ஒரு ஒரு மத குரு இருந்தார். அவர் என்ன சொன்னார்? மதம் ஏதானாலும் குற்றம் இல்லை, மனுஷன் நன்னாயா மதி, மனுஷன் மனுஷனாக இருக்கணும் என்று தான் சொன்னார். அது மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் தேரி எழுதின கார்ல் மார்க்ஸ் என்ன சொன்னார்? நீ நினைத்தால் மனிதனாகலாம், டாக்டர் ஆகலாம், நீ நினைத்தால் இன்ஜினியர் ஆகலாம், ஆனால் மனிதனாக வேண்டும் என்று தான் சொன்னார். இதெல்லாம் கடந்து இன்ஜினியரு மா அந்த மதம் இந்த மதம் இன்ஜினியரு டாக்டர் இதெல்லாம் கடந்து ஆகணும் அப்படின்னு தான் சொன்னார். அதனால் நம்ம இந்த மத வழிபாடுகள் இருக்கட்டும், கடவுளுங்கிறது அந்த அன்புங்கிற அந்த மேடையை அமைக்கிறதுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை நான் ரொம்ப பாராட்டி இருக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி முயற்சிகள் எடுத்து அந்த அன்புங்கிற மேடையில் மக்களை கொண்டு வரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஐயா என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ கடவுள் என்பதில் வந்து முஸ்லீம்கள் ஒரு கடவுள் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது, இந்து சமுதாய மக்கள் பல கடவுள் நம்பிக்கை இருக்குது, கிறித்தவர்கள் மூன்று கடவுள் நம்பிக்கை. இப்படி கடவுள் நம்பிக்கை வரும்போது அவர்களுக்கு இடையில இதுதான் கடவுள் அதுதான் கடவுள்னு ஒரு பிரச்சனையும் வருது. இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் கடைசியில் என்ன ஆகுது? இந்துக்களாக ஆகணும்னு அவர்கள் பிஜேபிக்காரங்க இந்துக்களாக ஆவதை விட இந்துத்துவாவாக ஆக வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திணிப்பு வேலையை செய்கிறாங்க. இது மக்களிடத்துல ரொம்ப பெரிய கசப்புணர்வை ஏற்படுத்துது. அப்போ இதை தாண்டி இந்த கடவுளுங்கிற பிரச்சனை வர்றதுனால தானே இவ்வளோ பெரிய பிரிவினை வருது. இதையெல்லாம் விட்டுட்டு அன்பே கடவுள்னு அன்பையே கடவுளாக்கிட்டோம்னா இப்போ ஒரு பிரச்சனையுமே வராதே அப்படின்னு கேட்குறாங்க. முதலாவதாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நாம் ஃபஸ்ட்டே சொன்னது, மனிதனை இந்த உலகத்தில் மனிதனாக வாழ வைக்கணும்னு சொன்னால் அதற்கு ஒரு கண்காணிப்பு தேவை. கண்காணிப்பு இல்லாமல் எந்த மனிதனும் மனிதனாக வாழவே முடியாது. அப்படி ஒரு கண்காணிப்புக்கு ஒரு கடவுள் தேவை. கடவுள் இருந்து தான் நம்மை கண்காணிக்க முடியும். நம்மை தாண்டி ஒரு பெரிய சக்தி இருக்குங்கிற எண்ணம் தான் நம்மளை திருத்தும். இப்போ இந்து கடவுள் கொள்கை கூட பூர்வீக கடவுள் கொள்கை ஒரு கடவுள் கொள்கை தான். எந்த அளவு இருக்குன்னு சொன்னால், இந்து கடவுளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுளை தேவன் என்றும் கடவுள் என்றும் ஒப்பிலியப்பன் என்றும் நம்பியிருந்தாங்க. முதல் முதல்ல அவங்க ஒப்பில்லாத அப்பன், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பரம பொருள் இந்த கடவுள் இருக்கார் இல்லையா, அவர் ஒப்பில்லாத ஒரு பிரம்மன், அவன் மட்டும்தான் கடவுள்னு ஃபர்ஸ்ட் நம்பிட்டு இருந்தாங்க. பிறகு அந்த நம்பிக்கையில் அவங்க எப்படி பின்னாடி பிற்காலத்தில் மாறுபட்டாங்கன்னா, கடவுள் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களாக பிரிஞ்சிருக்கிறாரு, மனிதர்கள் வடிவிலெல்லாம் கடவுள் வந்து அவதாரம் எடுத்ததுனால எல்லாரும் இப்போ கடவுள் தான் அப்படின்னு என்ன செஞ்சிட்டாங்க, மனிதர்களை கடவுளாக ஆக்கி அதன் விளைவாக இப்போ என்ன ஆகி போச்சு, பல கடவுளாக இருக்கு. இப்போ அவர்களுடைய நம்பிக்கையிலேயே இப்போ கடவுள் நம்பிக்கை வந்து பல கடவுள்களை உண்டாக்குனாங்களே, அவர்கள்ட்ட ஒரு பூசாரியை போய் பார்த்தீங்கன்னா அவர் கடவுளுங்கிறாங்க. கடைசியில் அந்த பூசாரியை கடவுளுடைய அந்தஸ்தில் வச்சு அவர் இறந்ததுக்கு பிறகு அவருக்கு ஒரு கடவுள் ஸ்தானத்தை கொடுத்துட்றாங்க. இப்படி கொடுக்க கொடுக்க கடவுளுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. லாலு பிரசாத் யாதவ் சொன்ன மாதிரி இந்தியாவில் மக்கள் தொகையை விட கடவுள் எண்ணிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக போச்சுங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ இந்த மாதிரி இல்லாமல் நம்பிக்கை எங்கிருந்து தொடங்குச்சுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். இந்து சமுதாய மக்களும் ஒரு கடவுள் தான் ஆரம்பத்தில் வச்சுருந்தாங்க, அது கால அளவில் மாறி போச்சு. கிறிஸ்தவ சமுதாய மக்களிடத்துல அவர்கள் வச்சிருக்கிற பைபிளில் கூட எந்த இடத்துலையுமே இயேசு தன்னை கடவுள்னு ஒரு இடத்துலையும் சொன்னது கிடையாது. ஒரு இடத்துல கூட சொன்னதில்லை. அது மட்டும் இல்லை, நான் அந்த கடவுளுடைய மகன் என்றும் சொன்னது கிடையாது. இயேசுவாகிய நான் அந்த கடவுளுக்கு மகனாக வந்திருக்கிறேன் என்றும் சொன்னதில்லை. அப்படி இருக்கும்போது நம்பிக்கை எப்படி வந்துச்சு? அவர் ஒரு இறை தூதராக தீர்க்கதரிசியாக வந்திருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு, இறைவனிலிருந்து செய்திகளை வாங்கியிருக்காரு, அப்போ அவர் இறைவனுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அப்போ அவரே இறைவனுடைய புள்ள மாதிரி, எனவே அவர் இறைவனுக்கு சமமானவர். இப்படி உண்டானது தான் இந்த மூன்று கடவுள் கொள்கை. சரிங்களா? ஆனால் இஸ்லாத்தினுடைய அந்த கடவுள் கொள்கை ஆரம்பத்தில் என்ன ஒரு கடவுள் கொள்கை இருக்குதோ அது இன்னைக்கு வரைக்கும் மாறாமலே இப்படி இருக்குது. இங்கே எல்லாம் பலது பல பரிணாம வளர்ச்சியில் மாறி இருக்கிறது. இப்போ இதுக்கு மத்தியில் இந்த கடவுள் சாப்டர்லாம் விட்டுட்டு அன்பை கடவுள் ஆக்கிடலாமா அப்படின்னு வரும்பொழுது அன்பை மட்டுமே கடவுள்னு நம்புறவங்கள முதல்ல பாருங்க. இந்த அன்பை கடவுள்னு நம்பினவங்க யாரு? இந்த சித்தாந்தத்தை பரப்புனவங்க பௌத்தர்கள். இந்த பௌத்தர்களை சார்ந்தவர்கள் இப்போ உலகத்தில் எங்கே வாழ்கிறாங்க? அதிகமாக தாய்லாந்தில் வாழ்கிறாங்க. ரெண்டாவது பர்மாவில் இருக்கிறாங்க.
இது சைனாவில் இருக்கிறாங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க. உலக அளவில் பெரிய அளவில் அராஜகங்களையும் அத்துமீறல்களையும் அழிச்சாட்டிங்களையும் கட்டவிழ்த்து வேலை பார்க்கறதெல்லாம் யாரு? பௌத்தர்களாக இருக்கிறாங்க. இருக்கா இல்லையா? இப்போ இலங்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி ஒரு தமிழ் இன மக்கள் மொத்தமாகவே அழிஞ்சு போனாங்கன்னு பேசுகிறதா இருந்தால், அந்த அந்த லாஜிக்கில் அதை பற்றிய டாப்பிக்கை பற்றி நம்ம பேசுகிறதா இருந்தால் கொன்னவங்கெல்லாம் யார்? பௌத்தர்கள் தான். இவங்க கொள்கையெல்லாம் என்ன? அன்பைத்தானே கடவுளாக நம்புனாங்க. பௌத்தர் புத்தர் சொன்ன அன்பை கடவுளாக நம்பினவங்கள்ட்ட ஏன் இது வந்துச்சு? ஏன் இந்த குரோதம் வெளிப்பட்டுச்சு? உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் பாருங்கள், எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, அமெரிக்காக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் ஒருத்தன் ஆடை மாடை கோழியை அறுத்தவனு கூட பார்த்துருக்குறோம் சாப்பிட்றதுக்கு. பூனையை அறுத்தவனை பார்த்தோம்னா பிலிப்பைன்ஸ்காரனை பார்த்து ரொம்ப கோபம் வருது நமக்கு, பூனையை போய் அறுக்கிறாங்க, எப்படிப்பட்ட ஜென்மம் இப்படி நம்ம நினைக்கிறோம். மனுஷனை அறுத்தனவங்க பார்த்துருக்குறோமா? தாய்லாந்தில் மனுஷனை வெட்டி அறுக்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்ச கூட்டம் யாரா இருக்கிறான்? பௌத்தனா இருக்கிறான். அப்போ அவன் அன்பை கடவுளா நீ நம்பலவன் அன்பை கடவுள்னு சொல்றான், அதுக்கு வேறுபட்டிருக்கிறான். பர்மால அடிச்ச அடி இந்த பௌத்தன் இது மாதிரி செய்கிறான். அப்போ இவர்கள் இடத்துல என்ன வந்திருக்குதுன்னா, நம்ம அன்பை கடவுளாக மதிக்கணும்னு எதை எதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம ஆடு மாடை வெட்டக்கூடாது, அதே மாதிரி கோழி அறுத்துறக்கூடாது, சின்ன கொசுவை கூட அடிச்சிடக்கூடாது, நம்ம அன்பு தான் அன்பு தான் முக்கியம் இப்படி நினச்சிக்கிட்டு கடைசியில் கோவத்தை ஃபுல்லாக யார்கிட்ட காட்டிடுறாங்கன்னா மனுஷன்ட்ட காட்டிடுறாங்க. இப்படி ஆல்டர்னேட்டாக போயிடுது. ஆனால் இந்த அன்பை கடவுளாக்கணுங்கிறது கூட லாஜிக்கில் தப்பு, அறிவுபூர்வமாகவே தப்பு. ஆனால் அந்த ஆர்வம் கரெக்டாக இருக்குது, நம்மளாம் மனிதர்களாக நடத்தப்படணும், சமூக அமைதி வரணுங்கிறத நோக்கம் கரெக்டு. ஆனால் அன்பை கடவுளாக்குறது எப்படி அறிவுபூர்வமாக தப்புன்னா, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எல்லா பண்புகளும் கலந்துருக்குது, எல்லா பண்பும் சமமாக இருக்கும். கோபம் இருக்கும், குணம் இருக்கும், அழுகை இருக்கும், சிரிப்பு இருக்கும், அன்பு இருக்கும், ஆவேசம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆவேசம் என்பது சில நேரத்துக்கு தேவை, அன்பு சில நேரத்துக்கு தேவை. எல்லா இடத்துலையும் அன்பு தேவை கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை கற்பழிக்கிறான், கொலை பண்ணுறான், சகோதரா இவ்வாறு செய்வது தவறு, விட்டுரு, இப்படியா சொல்ல முடியும்? இங்கே ஆவேசப்படுறது தான் நாங்கள் நிவாரணம் இல்லையா? இப்போ எனக்கு வந்து அன்பு தானே கடவுள், ஆ வேண்டாம், நான் என்ன ஒன்று போதுமாப்பா, இல்லை இன்னொரு பொண்ணு அனுப்புவா, இப்படி பேசிடுவானா? எனக்கு அன்பு தான் கடவுள், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவன் திருந்துவான், அவனா எப்போ திருந்துனாலும் திருந்துவான், அப்படி பாட முடியுமா? அப்போ நாட்டில் சிறைச்சாலையே தேவையில்லை இப்போ. அப்போ அன்பு தான் கடவுள் என்பது இல்லை, ஒரு மனிதனுடைய குணநலன்களை அவன் எப்படி சரி சராசரியாக பயன்படுத்தணும்னு பார்க்கணும். அன்புனால நல்லா ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. அதே நேரத்தில் சில நேரங்களில் ஆவேசப்படக்கூடியவன் எல்லா நேரத்திலையும் ஆவேசப்படக்கூடாதுன்னு சொல்லலாமே தவிர, என்ன கடவுளாக பார்க்கணும்? மனிதர்களுக்கே பத்தல அது. இந்து சமுதாய மக்களே அன்ப கடவுள்னு ஒரு குரூப் சொன்னாங்க. அப்படி சொல்லித்தான் சில தெய்வங்கள் நம்புனாங்க. அவர்களுக்கு அது பத்தாம என்ன பண்ணிட்டாங்கன்னா, பத்திரகாளி அம்மன் காளின்னு சொல்லிட்டுலாம் இந்த தண்டிக்கிற கடவுள்னு ஒன்று உண்டாக்க நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னட்டா நோய் நிவாரணத்துக்கு ஒரு கடவுள்னு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு கல்விக்கு ஒரு கடவுள் வேணும்னாங்க. பிறகு காசுக்கு ஒரு கடவுள்னாங்க. பிறகு தீட்டு க கழிவதற்கு ஒரு கடவுள்னாங்க. இப்படி எத்தனையோ கடவுள் ஏன் வர, இவன் சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி கடவுளை தேடிட்டான். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இந்த எல்லா சுபாவத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு ஆள் இருக்கிறான், அவனுக்கு நீ பயப்படலை தண்டிப்பான் இப்படின்னு நினச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. இதைத்தான் கடவுளாக்க சொல்லி சொல்லியிருக்கிறது இஸ்லாம். அப்போ அன்பை மட்டுமே கடவுளாக்குற கொள்கை ஒன்று வந்துச்சுன்னா ஒரு மனிதன் என்ன செய்வான்? அன்பு தான் கடவுளுங்கிற அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழ இயலாது. இந்த உலகத்தில் அவன் வாழ வேண்டும் என்றால் அன்பு செலுத்துங்கன்னு சொல்கிற கடவுளை தான் நம்பணும். அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்துங்க, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படுங்க, கோவப்படக்கூடாத இடத்துல கோவப்படாதீங்க என்று சொல்லுகிற கடவுள் கொள்கை தேவையே தவிர அன்பையே கடவுளாக்குற கொள்கையாக இருந்தால் அந்த இடத்துல அது செழிக்காது. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியாவில் வந்து பஞ்சாபில் பாகிஸ்தான் வீரர்கள் வந்து என்ன செய்கிறான், இராணுவம் வந்து உள்ளே பூந்து நம்மளெல்லாம் காலி பண்ண போகிறான். இது அத்துமீறல், அநியாயம், அழிச்சாட்டியம். இப்போ நம்ம அன்பே கடவுள் நாங்கள் இராணுவ வீரர்களை விட முடியுமா? சமாதானத்தை பேச முடியுமா? சமாதானத்தை பேசினா இந்தியா ஃபுல்லாக அள்ளிட்டு போயிடுவான். சைனாக்காரன் அங்கே இமாச்சல் பிரதேசுக்கு வந்துட்டான், இலங்கையில் வந்து போர்க்கப்பல் நிப்பாட்டிட்டான், எல்லாம் உள்ளே வந்து அழிச்சிட்டு போயிடுவான். அப்போ என்ன, மனிதனுடைய உள்ளத்தில் அன்பு மட்டும் இல்லை, தீமைகளை எதிர்கொள்ளுகிற கோபமும் இருக்குது. அப்போ இந்த அன்பை எங்கே காட்டணும், தீமையின் போது கோபத்தை எப்படி காட்டணும் என்கிற பண்புகளை பிரித்து கொடுக்குற ஒரு ஆள் வேணும். அதுக்கு தான் வழிகாட்டுதல் ஒரு கடவுள் கொள்கை. அதே நேரத்தில் அந்த ஒரு கடவுள் கொள்கையை சொல்லக்கூடிய விஷயத்தில் கூட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இதுதான் அறிவுபூர்வமானது என்றாலும், இதுதான் மனித குலத்திற்கு ஏற்ற மார்க்கம் என்றாலும், இதை எந்த மனுஷன் போய் கட்டாயப்படுத்தாத. இதுதான் இஸ்லாம் சொல்லுது. நம்ம பயப்படுறத தானே, சரி ஒரு கடவுள் கொள்கை சரின்னு வச்சுக்குவோம், அதை ஏன் கட்டாயப்படுத்தணும்னு நினைக்கிறோம்ல, கட்டாயம்லாம் படுத்த மாட்டோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குரான் சொல்லுகிற செய்தி, விரும்பினால் நம்புங்கள், ஒமன் ஷாஃபல் யக்ஃபுர், விரும்பினா நிராகரிச்சுக்குங்க, உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ணலை, திணிக்கலை, நிர்பந்திக்கலை. இந்த மார்க்கம் இஸ்லாம் யாரையும் திணிக்காது, நிர்பந்திக்காது. இது நல்லா இருக்குன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். நம்ம திணிச்சு நிர்பந்திக்கிற ஒரு சர்வாதிகாரம் படைத்தவர்களாக இஸ்லாமியன் இருக்கக்கூடாது என்று தான் இஸ்லாம் சொல்லுச்சு. அதனால தான் நபிகள் நாயகம் ஒரு ஆட்சியாளராக மதினாவில் இருக்கும்போது அந்த ஆட்சி காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்தாங்க, அவர்கள் தங்களுடைய மத வழிபாடை சுதந்திரமாக செஞ்சாங்க. யூதர்கள் இருந்தாங்க, அவங்க சுதந்திரமாக இருந்தாங்க. முஸ்லீம்கள் இருந்து சுதந்திரமாக இருந்தாங்க. யாருடைய மத சுதந்திரத்தையும் பாதிக்கும் வகையில் இஸ்லாம் ஒரு காலத்தில் என்ன செய்யலை, சொல்லித்தரலை. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷ மனுஷனாரு, எல்லாருடைய பாதிப்புகளுக்கும் நீ போய் குரல் கொடு, உன்னுடைய கரத்தால் நாவால் எல்லா மனிதனுக்கும் உதவி செய், மனிதனுக்கு உதவி செய். அங்கே மதம் ஜாதியை பார்க்காத, மனிதனுக்கு உதவி செய், அன்பை பாராட்டு. எந்த அளவுக்கு மனிதர்களுக்கு அன்பு காட்டாதவனுக்கு இறைவன் அன்பு காட்ட மாட்டான், இரக்கம் காட்ட மாட்டான் இஸ்லாம் சொல்லுது. அதே நேரத்தில் உன்னை கண்காணிக்கக்கூடிய ஒருவன் இருக்கிறான்னு நம்பி நீ இறைவனுக்கு பயந்து நட, அந்த கொள்கையில் நீ வாழுன்னு நமக்கு சொல்லியிருக்கே தவிர, இதே மாதிரியான கொள்கை சரியான கொள்கை என்ற அடிப்படையில் பிற மக்களுக்கு சொல்லு. விரும்பினால் அவங்க வரலாம், விரும்பாட்டி அவங்க வராமல் இருக்கலாம். ஆனால் வராத மக்களை வர சொல்லி நீ திணிக்காத. இப்படி இருந்துக்கிட்டோம்னு வைங்க, இதுதான் அமைதி. இப்போ நம்மெல்லாம் இருக்கிறோம், நீங்கள் ஏன் வந்து மதமாக மாறாமல் இருக்கீங்க? நான் உங்களை திணிக்கக்கூடாது, பாவம் அது. நான் ஏன் உங்களை திணிக்கணும்? நான் சொல்லலாம், உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஏற்றுக்கலாம், இல்லாட்டி இல்லைங்க எனக்கு வந்து இப்போதைக்கு விருப்பம் இல்லை அப்புறம் பார்க்குறேன் போகலாம் நீங்கள். இது யாரும் யாரும் விரும்பி செஞ்சுக்கிட்டு போக வேண்டிய விஷயம். இந்த மாதிரி தான் இஸ்லாம் சொல்லியிருக்கே தவிர, இந்த கடவுள் கொள்கை சரியாக இருக்குமே தவிர, நம்ம அன்பை மட்டுமே கடவுளாக்கணும்னா மனிதனுக்கு இப்போ ஒரு கேள்வி மிஞ்சி நிற்கிது. என்னுடைய பையனை ஒருத்தன் அடிச்சிட்டான், நான் எந்த மாதிரி அதை எதிர்கொள்ளணும்னு ஒரு தீர்வு இப்போ சொல்லி ஆகணும். அடிச்சு அடிச்சுட்டு போப்பான்னு சொல்கிறதா, என்ன செய்யலாம்? போகிற போக்கில் அவன் திருந்திடுவான்னு நினைக்கிறதா? என் வீட்டில் வந்து கொள்ளையடிக்கிறான், எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கிறான், இப்போ எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது? ஒரு கணவனை கயிறு போட்டு கட்டி வச்சு, பிள்ளைங்களை கட்டி வச்சு, மனைவியை வந்து பலாத்காரம் செய்து நாசமாக்கிட்டு அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த செய்தி நீ வெளியே பரப்பினால் நான் வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன் மிரட்டிட்டு ஒருத்தன் ஓடி போகிறான். இந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளானவனுக்கு அன்பு தான் கடவுள்னா இவன் அப்படி ஒரு கடவுளில் தேவைன்பானா? இப்படி பாதிப்புக்குள்ளான ஒவ்வொரு மனுஷனையும் கேளுங்க. வினோதினிங்கிற பெண் மீது ஆசிட் வீசினாங்கல்ல, அவங்க அப்பாட்ட கேட்டாங்க, இந்த ஆசிட் வீசினவனை என்ன பண்ணணும்? அதே மாதிரி அவன் மூஞ்சில் ஆசிட் வீசணும்னாரு. அப்படி கேட்டார்ல. அன்பு தான் கடவுள்னு சொன்னால் கடவுளே அன்பால் ஆனவர், ஆசிட் வீசினா கூடிய சீக்கிரத்தை திருந்திக்குவான்னு சொன்னாரா? மனுஷனுக்கு அன்பு எல்லா நேரத்தும் தேவைப்படக்கூடாது. அன்பு தேவைப்பட வேண்டிய இடத்தில் தேவைப்படணும், அதிகாரம் தேவைப்பட வேண்டிய இடத்துல அங்கே காட்டணும், கோபம் தேவைப்படுறதுல காட்டணும், கண்டிப்பு தேவைப்படுறதுல காட்டணும். எல்லா பண்பும் கலந்தவன் தான் மனிதன். அப்படி இருக்கிற பொழுது நாம் கடவுளாக பார்க்கப்பட வேண்டிய ஆள் யாரு? ஒரு மனிதனை எப்படி வாழ வேண்டும்னு சொல்லித்தரதான் கடவுளாக இருக்கணும். அதை புரிஞ்சுக்கணும். சகோதரர் கேட்டுக்கொண்ட அந்த வேண்டுகோளின் அடிப்படையில் தான் நம்ம எப்படி வாழணும், எல்லாரும் ஒருவர் ஒருவர் புரிஞ்சு வாழ்ந்துக்கணும். யாருடைய மதத்தையும் யாரும் நிந்திக்க கூடாது. ஓ மதத்திலே நீ நீடிச்சிருந்த உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எச்சரிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் உன் மதம் ரொம்ப மோசமானது அப்படின்னு கேவலப்படுத்தவும் கூடாது. அது இஸ்லாம் ரொம்ப தெளிவாக இந்த அடித்தளத்தை போட்டிருக்குது. இந்த அடித்தளத்தை உணர்ந்து கொண்டால் நம்ம அன்பா இருக்கலாம். இதை கவனத்தில் வச்சு.